மேலநீலிதநல்லூர் கிராமத்தில் உள்ள எனது முக்குலத்தோர் உறவுகள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். அதாவது இந்த மேலநீலிதநல்லூர் கிராமத்துக்கு ஒரு பெருமை உண்டு. சங்கர் பாண்டியன் சொன்ன மாதிரி இவ்வளவு மூணு நாலு கிலோமீட்டர் உள்ளே இருந்தாலும் நம்மளோட முன்னோர்கள் இந்த ஊருக்கு தேவையான வசதிகளெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் எவ்வளோ திறமையான ஆட்களாக இருந்திருப்பாங்க. அதை விட ஒரு மிக சிறந்தது தென் தமிழகத்தில் ரெண்டு கல்லூரி தான் இருக்குது, முத்துராமலிங்க தேவர் கல்லூரி. அதில் ஒன்று மேலநீலிதநல்லூரில் இருக்குது அப்படின்னா அது பெருமை மிக்கது. எவ்வளவு நம்ம நம்மளோட முன்னோர்கள் எவ்வளவு திறமையா இருந்திருந்தா இதெல்லாம் நமக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த கல்லூரிலாம் எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னா நம்மளோட யூனிட் ஒற்றுமை இல்லாதனால தான் அதெல்லாம் இருக்கு. அது நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க மக்கள் எல்லா கிராமத்துலையும், நம்ம கிராமத்துலையும் இல்லை, எல்லா கிராமத்துலையுமே நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை மென்ஷன் பண்ணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தேர்தல் விழிப்புணர்வு கூட்டம் போடணும், மாநாடு போடணும்னு நமது தலைவர் கே என் இசக்கி ராஜா தேவர் ஆணையிட்டு இருந்தார். அதன்படியில் ஒரு ஒரு ஊர்லேயே நம்ம போட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல திருநெல்வேலியில் போட்டிருக்கிறோம், அப்புறம் ஆலாங்குளத்தில் போட்டோம், நேற்று குலசேகரப்பெரி, இன்னைக்கு மேலநீலிதநல்லூர். மேலநீலிதநல்லூரில் இதுதான் எங்களோட முதல் கூட்டம். சமீபமாக ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த கிராமத்தில் இருந்து நீங்க எல்லாருமே கேஎன்ஆரோட ரசிகர்கள் தான். ஆனா அது எங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு. இப்பதான் ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி தான் அன்பு தம்பி ஜெமினி முத்து மூலியமா இந்த கிராமத்துல ஒரு பொறுப்பை போட்டு இன்னைக்கு எல்லாரோட ஒத்துழைப்புல மிக அருமையான ஒரு கூட்டத்தை நடத்திருக்கீங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஊர் ஊரா நம்ம போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தலைவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா ஊர் ஊரா போய் சொல்லுவார், ஏடா நல்லா இருப்பிய, தண்ணி அடிக்காதீங்க, தண்ணி அடிக்காதீங்க, நம்ம கட்டமனா போயிடுவோம், நம்மளை நாசம் ஆக்கிடுவோம் அப்படின்றது எல்லா ஊர்லயும் சொல்லுவார். இப்போ நான் ஒரு இதோட கிராமமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் திருநெல்வேலியில் வந்து நாங்கள் நிர்வாகிகள் கூட தான் போட்டிருந்தோம். அங்கேயே நம்ம மக்கள் ஒழுக்கமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் நிறைய போட்டிருக்கோம். நம்ம இப்போ இருபத்தி ஆறோட தேர்தல் கூட்டத்தை பார்த்த பிறகு மக்கள் என்ன எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் கட்டுக்கோப்பாக வந்திருந்தாங்க. ஆலாங்குளத்தில் அதே மாதிரி ஒரு பையன் கூட ட்ரிங்க்ஸ் சாப்பிடல. அப்ப இந்த மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அவர் சொல்லிட்டு வர்ற மாதிரி இந்த சமுதாயம் ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு, நமக்கு இதாண்டா ஒழுங்கா கட்டுக்கோப்பா நின்று வழி நடத்தணும் அப்படிங்கிறத மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அப்படிங்கிறத இளைஞர்களும் ஏத்துக்கிறது. ஒரு ஒரு கிராமம் மூலியமா நாங்க பார்த்துட்டு வரோம். இதெல்லாம் விட ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அங்க வந்திருக்கிற அந்த பெண் நல்லா இருந்தா தான் அந்த ஃபேமிலியாக எவ்வளவுதான் ஆண்களை சம்பாரிச்சு போட்டாலும் சரி, அந்த குடும்பம் இருந்தா தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும், பெண் மக்கள் நல்லா இருந்தா தான். அதே மாதிரி ஒரு சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல அமைப்பு வேணும். அந்த அமைப்பை நல்லா நேசிக்கிறது பெண்களா இருக்கணும்.
இன்னைக்கு பிஎம்டிஏ எங்க போனாலும் நாச்சியார்மார்கள் கூட்டம் தான் அதிகமா இருக்கு. சகோதரமார்கள் ஓரமா இருந்தா எல்லா கூட்டத்திலையும் பாருங்க, பொம்பளைங்க தன்னால வண்டி பிடிச்சி வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நினைக்கும் போதே எங்களுக்கு பெருமையா இருக்கு. எங்களோட தலைவர் என்ன எண்ணம், எப்படி எண்ணி இந்த சமுதாயத்தை காக்கிறதுக்கு வந்தாரோ அது சீக்கிரம் நடந்துரும் அப்படின்ற ஒரு எண்ணம் எங்க எல்லாத்துக்குமே தோணுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நாம எல்லாரும் நூறு ரூபாய்க்கும் இருநூறு ரூபாய்க்கும் ஆசைப்பட்டு சீரழிஞ்சது போதும். நல்ல வேட்பாளரா தலைவர் யாரை காமிக்கிறாரோ அவருக்கு ஓட்டு போட்டா நம்ம சன்னதியும் நல்லா இருக்கும், நம்ம சமுதாயத்தையும் காப்பாத்திடலாம். ஆண்ட பரம்பரையா இருந்தா நம்மளை இப்ப அடிமை ஆக்கிட்டாங்க. வேலை வாய்ப்பு கிடையாது, பொய் கேஸு. புரியுதா உங்களுக்கு? இளைஞர்கள் வேலைக்கு போனா அப்படின்னா நல்லா ஒருத்தன் நல்லா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கான் அப்படின்னா அவனை பிடிச்சி போட்டு பிட்டப்ப போட்டு உள்ள தள்ளி அவன் வேலைக்கு போனா பண்ணியிருந்தாங்க. இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை சந்திச்சு தான் தலைவர் இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு எல்லா பக்கத்துலயும் ஓட்டு போட்ட நீங்க யாரா எம்எல்ஏ ஆக்குறீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைக்கு அப்படின்னா யாருமே போன் எடுக்க மாட்டாங்க. கேட்டா நான் பிஸியா இருக்கேன் அப்படிம்பாங்க. நீங்க நம்பி வரக்கூடிய ஒரே தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் தான். நான் எந்த நேரம் போன் அடிச்சாலும் அவர் எடுத்து பேசுறாரு. அப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிராமங்கள்ல இன்னைக்கு மேல நெல்லிதநல்லூர்ல இவ்வளவு பேர் இருக்கிறீங்க அப்படின்னா நாங்கெல்லாம் இன்னைக்கு வந்திருக்கிறோம். நம்ம எதுக்கு கூடியிருக்கோம்? சும்மா வந்தோம் போசணும்னு இல்லாம நம்மளோட கொள்கை என்ன, உடன்பாடு என்ன, நம்ம உறவுகள்கிட்ட போய் சொல்லுங்க. நம்ம அக்கா தங்கச்சி சொந்த பந்தங்க எல்லாத்தையும் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தான் நம்ம முக்குலத்தோர் சமுதாயக்கான ஒரே இயக்கம், ஒரே தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர் மட்டும்தான். அதை எண்ணி நம்ம உறவுகள்கிட்ட சொல்லி அவர் யாரை கையை காமிக்கிறாரோ அந்த மக்களுக்கு நீங்க வாக்கை மட்டும் கொடுங்க. அந்த அஞ்சு ஆண்டு காலம் உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் சரி, தலைவரும் தலைவர் கூட இருக்கிற எங்களை பிஎம்டி போராளிகளும் உங்களுக்கு எந்த நேரம்னாலும் வந்து நிற்போம். நன்றி, விடைபெறுகிறேன். வணக்கம்.